அடி அடி அனுச்சிடலாம் வா விட்டியே அம்மாவா அடிக்க ஆயிரத்துல சொன்னா செவ்வே என்ன போட்டு அடிக்கலாம் நான் என்ன விட்டுலே ஆத்தி கறி போய் புழுது வச்சு வாங்கி சொன்னா அந்த அம்மா எங்க போச்சு என்கிட்ட ஜெயினம் வீட்டுக்கும் என்கிட்ட பஞ்ச வீட்டுக்கும் என்கிட்ட குட்டையை வீட்டுக்கு செஞ்சுதோ தெரியுது நான் என்ன பண்ணு சைடு கழி விடுமீல்ல என்ன போட்டு அடி ஆகிட்ட ஆயிடும் நாங்க கே வகுப்பு இப்படி அடி அடிக்கிறாங்களா யாருக்கிட்ட ஒரு நூறு ரூபா பஸ் பஸ் வாங்கினீங்கன்னா ஓட மாடாச்சியா பாத்து தூய்கிற பாரு நம்பி அம்மா கூட சொல்லுவோம்

பாரு <laughs> <laughs> என் வீட்டுக்காரத்தாரு வேற யாரும் எப்படி ஒரு பதினொன்று சத்தியமா கழிச்சு சலற போறவ ஐயா யா இப்ப

அடிக்கிறீங்களா அதுக்கு அக்கா ஏன் அடிச்சீங்க கொஞ்சம் ஆண்டு ஆடாது வாங்க இப்படி

மேடி பாத்து சொன்னேனா நான்டாங்க மூணு மாத்த பூக்கள தாண்டி அடிக்குறாய் அம்மா இங்க போ பாம்மா மாமா இங்க இருக்கு புரியவா என்ன அதுக்கு அடிக்குறே ஏய் எங்கே வர கோவ பண்றீங்க சத்தமா சத்தியா புளிவாத்திரங்களை சொல்லல சொல்லம்மா சொல்லம்மா அவங்க கேட்டாயா அண்ணே நேத்து சொன்னேன்னு புரியுயா நீங்க என்ன செங்கமா நடுவுட்ல வந்து வா வா எங்க வா வந்து என்னமா நீங்க வேக்கனான் நம்பர் ஒரு பாட்டி வெட்டங்க பைத்தியா அடி கரமாமா வேக்கனான் நம்பர் போய் இருக்குது என்ன

சிரித்து செழித்தவன் சிங்கார முகந்த பாவில பார்க்க முடியாதா அனைவருமே இந்த கருவுக்கு காரணம் யார் என்று சாட்டை கொண்டே உண்மையை உரைக்க வேண்டும் என்று உள்ளமாக பட்டது துணியா துணிக்கிறது நான் உண்மையை உரைத்த அழிந்த பாவினை செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற முடியாது என்று காரணத்திற்காக எத்தனை துன்பங்கள் எத்தனை எத்தனை வேதனைகள் அத்தா சத்தியா கருத்த முகமுடியை கண்டுபிடித்து கொண்டு வருகிறேன் என் தந்தை ஒப்படைக்கிறேன் அவனுக்கு தகுந்த தண்டனைய வாங்கி கொடுக்குது அதன் பிறகு ஊர் அருகே உலக வரையே நான் அருகே நகர வரையே அனைவருக்கு முன்பதாக மனைவியாதே கனவ இந்த கருதுக்கு காரணம் நான் தாடி என்று உரைக்கணும் என்று உரைத்து விட்டு சென்றாயின எப்பொழுது வருவாயோ இந்த உண்மை இவர்களுக்கு எப்பொழுது தெரிய போகிறதோ இந்த பாதையை

கேள்வி எப்பொழுது நாம் மருமகளாக ஏற்றுக்கொள்ள போகிறார்கள் என்று தெரியவில்லை அடிக்க மாட்டவா அடிமீங்க அடிக்க மாட்டேன்

உனக்கு அடிவதை கிடைச்சாவது உனக்கு வேலை கத்துப்படுத்தலாம் இனிமேல் அடிக்கவே மாட்டேன் அத ஒண்ணு

அவன் இளம் என் தேவம் வாரிவ துடிப்பு எங்க ஏமாந்தாலும் எவன் ஏமாத்தான் தெரியலையே வாய் வயிறுமா இருக்கா இன்று மாலை ஆறு மணி நாளை மாலை ஆறு மணிக்குள் உண்மையை சொல்ல வேண்டும் என்று எச்சரிக்கை செய்து விட்டு வந்தேன் ஆயாதுமா ராஜா ஆயாதுமா

இதுதான் பால் என் வாழ்க்கையில நான் பார்க்காத பால் உண்மை சொல்லிருந்தோம்